Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அக்னி நட்சத்திரம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்ற தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக அக்னி நட்சத்திரத்தில் வெயிலுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் ஒரு சில விஷயங்களை நாம் கட்டாயமாக தவிர்க்க வேண்டும் என்று இந்து மத சாஸ்திரங்கள் சொல்கிறது. ஆனால் எல்லா விதமான சுபகாரியங்களையும் தவிர்க்க வேண்டுமா என்றால் அப்படி இல்லை. அக்னி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் வந்து செய்யக்கூடாது என்ற தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். சொந்த வீடு கட்டி குடியேறுவது, சொந்த வீடு கட்ட துவங்குவது, வீட்டிற்கு வாசற்படி வைப்பது, கிணறு வெட்டுவது, கூரை கூரை வேய்வது, ஓடு வேய்வது, பூமி பூஜை செய்வது, விவசாய விதை விதைப்பு வேலைகள், மரம் வெட்டுதல், குழந்தைகளுக்கு காதுகுத்தி மொட்டை அடித்தல், கிரகப்பிரவேசம், பந்தக்கால் நடுவது, கோவில் சார்ந்த பணிகளை ஆரம்பிப்பது, நீண்ட தூர யாத்திரைகள் செல்வது, கடன் கொடுப்பது, கடவுள் சிலைகளை பிரதிஷ்டை செய்வது, இது போன்ற விஷயங்களை அக்னி நட்சத்திர நாளில் செய்யக்கூடாது. என்னென்ன செய்யலாம்? அக்னி நட்சத்திர நாட்களில் திருமணம், காதுகுத்து, நிச்சயதார்த்தம், உபநயனம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளை செய்யலாம். அதற்கான பேச்சுவார்த்தைகளையும் நாம் துவக்கலாம். திருமணம், நிச்சயதார்த்தம், சீமந்தம், வளைகாப்பு, பெண் பார்த்தல், மஞ்சள் நீராட்டு விழா, வாடகை வீடு மாறுதல், சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சு ஏற்பாடு, இது போன்ற விஷயங்களை செய்யலாம். தோஷ நிவர்த்தி பூஜை, பரிகார பூஜை செய்யலாம். விசிறி, குடை, தண்ணீர், செருப்பு போன்றவற்றை தானமாக வழங்கலாம். எலுமிச்சை, தயிர், மோர் ஆகியவற்றையும் கோவில்களுக்கு தானமாக வழங்கலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.